சோம்பேறி சிக்கன் 2.0 பார்க்கலாமா? செய்கிறது ரொம்ப ஈஸி. சோம்பேறி சிக்கன் மாதிரியே தான், அதனால் இது வேறு வெர்ஷனில் செய்ய போகிறோம். வித்தின் 15 மினிட்ஸில் எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு பொரிய விடுங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கிட்டு சிக்கன் 65 மசாலா எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் செஞ்சதை எடுத்திருக்கேன். இதிலே மஞ்சள் பொடி எல்லாமே கலந்துருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா ஒரு 3 ஸ்பூன் இந்த எண்ணெயிலே போடுங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு பிரட்டி விட்டுருங்க. பிரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு நிமிஷம் மூடி போட்டு லைட்டாக எண்ணெய் பிரியிற வரைக்கும் மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேணாம். அதுக்கப்புறம் நான் ½ கேஜி சிக்கனை இன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சு இது கூட சேர்த்து நல்லா பிரட்டி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது கூட மூடி போட்டுறேன். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மூடி போட்டு எக்ஸாக்டாக ஒரு 10 மினிட்ஸ் தான். நீங்கள் ஊடால கிளறிலாம் விட வேண்டாம், அதுவே தண்ணி விடும். எக்ஸாக்டாக 10 மினிட்ஸில் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு அருமையான சிக்கன் ரெடி ஆயிரும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரைஸுக்கும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். ஒரே ஒரு தடவை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். எந்த வித சிரமமும் இல்லாமல் சீக்கிரமே ரெடி பண்ணிடலாம்.